வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு உங்கள் முன் நான் பதிவு செய்ய போகின்ற Thirukkural கல்வி அதிகாரத்தில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது குறள். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். செல்வர் முன் வறியவர் நிற்பது போல் ஏங்கி தாழ்ந்து நின்றும் கல்வி கற்றவரே உயர்ந்தவர், கல்லாதவர் இழிந்தவர். அருமையான ஒரு குறள். கல்வி எந்த அளவிற்கு ஒரு மனிதனுக்கு தேவையானது என்பதை பதிவு செய்கின்ற ஒரு குறள். கல்வி கற்றவர்கள் முன்பு தாழ்ந்து நின்று பணிந்து ஒருவர் செயல்படுவார். கல்வி கற்றவர்கள் எந்த நிலையில் இருந்திருந்தாலும் அவர்கள் முன் எவ்வளவு செல்வச் செழிப்பு உடையவராக இருந்தாலும் கல்வி கல்லாதவராக இருப்பின் அவர் முன்பு தாழ்ந்து பணிந்து நிற்பர். இதுதான் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையானது கல்வி. ஒவ்வொரு மனிதனுக்கும் உணவு எத்துணை அவசியமோ, உயிர் எத்துணை அவசியமோ, அதுபோலத்தான் கல்வி. கல்வியின் பெருமை நமக்கு அது நம்மிடத்திலே இருக்கின்ற பொழுது தெரியாது. மற்றவர்களிடத்திலே பேசுகின்ற பொழுது இவர் கல்வி கற்றவர், நன்கு படித்தவர், நன்கு அறிவு படைத்தவர் என்கின்ற அந்த ஒரு மதிப்பு இருக்கிறதே, அதற்கு இணையானது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. கல்வியை கற்போம், கற்றதை மற்றவர்களுக்கு பறைச்சாற்றுவோம், கல்வியின் மேன்மையை உணர்ந்து வாழ்வோம். நன்றி.